அண்மையில கூட இலங்கையில வந்து வரலாறு காணாத அளவு நூறு வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு. அவங்களுக்கு ஒரு பயம் பதட்டம் இருக்கு. அந்த பயம் பதட்டம் இருக்கிற ஈழத்து மக்களுக்கு நீங்க சொல்ல போறது என்ன?
முக்கடலும் பொங்கும், முக்கடல் பொங்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்கும். அது குறிப்பாக ராவண பூமின்னு சுனாமி தாக்குதல்கள்லாம் இருக்கும். கடலுக்குள்ளே இருக்கிற எரிமைகள்லாம் வெடிக்குமா, அதனாலேயே சுனாமிகள்லாம் வருங்கிறது அவர் சொன்னது. நான் படித்ததை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நானாக கற்பனையெல்லாம் பண்ணி சொல்ல. இதுக்கே நிறைய கமெண்ட்ஸ், ஏய்யா வாயை வச்சுருக்க சும்மா இருன்னு. தம்பி, நான் இப்போ சொல்ல வேண்டிய காலம், நான் சொல்லதெல்லாம் ஞாபகம் வரும் உனக்கு, எந்திரிச்சு இப்போ எல்லாருக்கும் சொல்லுத, ஏன்னா இது சொல்ல வேண்டிய காலம் நேரங்கிறார். இயற்கையை மீறி மனிதர்கள் செயல்படும் பொழுது இயற்கை பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா டிசம்பர் காலத்தில் மழை பெய்யறது நானே இப்போ தான் ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்க்குறேன்.
நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நாம் அனுமோகன் ஐயா அவர்களோடு சில விஷயங்களை பத்தி கலந்துரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
எல்லோருக்குமே என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள்.
கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்னதாக வந்து நாங்க வந்து ஒரு நேர்காணல்ல வந்து உங்களை நான் சந்திச்சேன். அப்போ வந்து ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க, உலகத்துல நடக்க போற விஷயம், ஈழம் இலங்கை சார்ந்த விஷயங்கள் பத்தியும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த நேர்காணலுக்கு பிறகு வந்து அது தொடர்புல நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து உங்களிடம் கேட்டிருந்தாங்க. என்னுடைய முதலாவது கேள்வி என்னன்னா, அன்னைக்கு நான் தவறினேன், இதெல்லாம் கேட்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி நான் நினைச்ச கேள்விகளையும் சிலது கேட்கிறேன். அதாவது சித்த ரேட்ல இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முப்பத்தி ஓராம் திகதி டிசம்பர் மாதத்துக்குள்ள வந்து இலங்கை அழிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன சாராம்சமாக, என்ன வார்த்தைகளாக, எப்படி இருந்தது அந்த சித்தரேட்ல இருந்த அந்த குறிப்பு?
இல்லை, வந்து உலக அழிவுங்கிறது நான் சொல்ல, அது என்னென்னா அழியிற அளவுக்கு வந்து இயற்கையுடைய சீற்றங்கள் இருக்கும். அதில் பொதுவாக வந்து நம்ம இந்தியாவை பொறுத்து மூணு கடல், சவுத் சைடில் மூணு கடல் சேர்கிற இடம், அது அது நாலு பக்கம் சேர்ந்தது இலங்கை. ஸோ இந்த முக்கடலும் பொங்கும், சித்தரேட்டில் போட்டிருந்து முக்கடலும் பொங்கும், அதனால் வந்து ராவண பூமி கடலில் மூழ்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடலில் மூழ்குனா முழுசும் காணாமல் போகணும்லாம் அவர் சொல்ல, ஒரு பகுதி. இப்போ சென்னையே தண்ணியில் முதக்குது, அதாவது மூழ்கியா போச்சு அதல்ல, அந்த அளவுக்கு வந்து வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போது ஒன்றுமே இல்லை, ஒரு பத்து நாள் கண்டினியூ மழை பெஞ்சா என்னங்க ஆகும்? பூரா வெள்ளக்காடு தான். ஸோ அப்படி மூழ்கிறது தான். அப்போ மூழ்குங்கிறது சொன்னாங்க, மூழ்கி அழிஞ்சு போகும்னு சொல்லு, மூழ்கும் என்பது தான் அர்த்தம்.
அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீரால பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படின்னு சித்தரேட்ல சொல்லப்பட்டிருக்கா.
ஆமாம் ஆமாம், நீர்னால. ஏன்னா முக்கடலும் பொங்குங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கடலில் வந்து சுனாமி தாக்குதல்கள்லாம் இருக்கும்.
கடலுக்குள்ளே இருக்கிற எரிமைகள்லாம் வெடிக்குமா, அதனாலேயே சுனாமிகள்லாம் வருங்கிறது அவர் சொன்னது. நான் படித்ததை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், நானாக கற்பனையெல்லாம் பண்ணி சொல்ல. இதுக்கே நிறைய கமெண்ட்ஸ், ஏய்யா வாயை வச்சுருக்க சும்மா இருன்னு. அப்படி அல்ல, என் நான் படித்தது நான் தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்கிறேன். ஏன் இதை வந்து உங்கள் மாதிரி சேனலில் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்துக்கணும், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்ல. ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒருத்தர் சொல்லி இருக்காரு அப்படின்னா, சப்போஸ் இப்படி நடந்தால் நம்ம எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது அப்படிங்கிற ஒரு யோசனை வேணும். தற்காப்புக்காக சொன்னதானே ஒழிய நான் பேர் வாங்குறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு சொல்லலை.
குறிப்பாக ஈழம் சம்பந்தமா நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அண்மையில கூட இலங்கையில வந்து வரலாறு காணாத அளவு நூறு வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு. அந்த வெள்ளம் சமயத்துல கூட நாங்க ரெண்டு பேரும் பேசின அந்த காணொளி திருப்ப மீண்டும் வைரலாகி நிறைய கால்ஸ் வந்து எனக்கு வந்தது. அவங்களுக்கு ஒரு பயம் பதட்டம் இருக்கு. அந்த பயம் பதட்டம் இருக்கிற ஈழத்து மக்களுக்கு நீங்க சொல்ல போறது என்ன?
நான் வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடி படித்த ஒரு விஷயம், சித்த ஒரு சித்தர் வந்து சில ஏடுகளை எனக்கு படித்து காமிச்சார். அதை படித்து காண்பிக்கும் பொழுது அதெல்லாம் நான் மறந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து சினிமா துறையில் வந்து அப்படி இருந்துட்டு அதெல்லாம் மறந்துட்டேன். திடீர்னு பார்த்தா ஏர்லி மார்னிங் கனவுல வந்து பொதுவாக வந்தோன்னா அதிகாலையில் காணும் கனவுகள் பலிக்கும்னு சொல்லுவாங்க.
பலிக்கும். ஆமா.
இதை தொன்று தொட்டு சொல்கிற ஒரு இது. பொதுவாக வந்து கனவு கண்டீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது ஏதோ பார்த்தோம் பிடிச்சோன்னு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது என்னன்னு தெரியாது எல்லாருக்குமே. எல்லாருக்குமே கனவு வரும், பட் ஞாபகம் வராது. பட் எனக்கு வந்து அந்த கனவுல வந்து சித்தர் வர்றாரு. எனக்கு சொல்லி சித்தர் வந்து எந்திரிங்கிறாரு, எழுப்புறாரு.
எந்த சித்தருங்க ஐயா?
அது எனக்கு பேரெல்லாம் ஞாபகம் இல்லை, சித்தர் அது மட்டும் நான் ஞாபகம் இருக்குது. அது எழுப்பி, தம்பி நான் இப்போ சொல்ல வேண்டிய காலம், நான் சொல்லதெல்லாம் ஞாபகம் வரும் உனக்கு, எந்திரிச்சு இப்போ எல்லாருக்கும் சொல்லுத, ஏன்னா இது சொல்ல வேண்டிய காலம் நேரங்கிறார். இப்போ திடீர்னு எனக்கு முழிப்பு வந்து, ஏன்னா முழிப்பு வந்தோடனே அவர் எழுப்பி சொன்னதும் ஞாபகத்துக்கு வருது. நாற்பது வருஷத்துக்கு சித்தரால் எனக்கு சித்தரேடு வந்து படித்ததும் ஞாபகத்துக்கு வருது. இந்த மூளையில் அப்படி இருந்திருக்கு, எனக்கு தெரியல. அது பார்த்தா அம்மா அம்மா அப்படியெல்லாம் சொன்னாரே இப்படியெல்லாம் சொன்னால் யோசனை பண்ணால் டானா டான்னு வருது. அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, கலியுக ஆரம்பங்களில், கலியுகம் இதெல்லாம் கலியுகம் தான். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்துக்கு பிறகு வரும் ஜென்ரேஷன், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் வரும் ஜென்ரேஷன் இருபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ இந்த இருபத்தி நாலு வருஷம் இன்னொரு ஜென்ரேஷன் வந்திருக்கும். அது வரும் காலங்களில் என்ன சொன்னால் முக்கடலும் பொங்குமா. ஏன்னா மனிதன் வந்து மனித நேயத்தையெல்லாம் விட்டுட்டு மிருகத்தனமான குணங்களுக்கு ஆட்பட்டு சுயநலம் மட்டுமே பார்த்துட்டு பொதுநலத்தில் இறங்காமல் அப்படியே மனிதன் வந்து மிருக குணத்துக்கு போயிடுவானான். எல்லாமே தவறுதலாகவே செய்ய ஆரம்பிச்சிருவான், எதுக்கும் பயப்பட மாட்டான். அப்போ அவர்களை பயமுறுத்தும் அளவுக்கு இயற்கையுடைய சீற்றங்கள் இருக்கும். ஏன்னா இயற்கையை தான் பயப்படுவான்.
நீர் நிலம் நெருப்புக்கு மீறி நம்ம எதுவுமே கிடையாது. அது அது அந்த அந்த பஞ்சபூதம் இல்லாமல் நம்ம முதல்ல வாழ்க்கையே ஓட்ட முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? சோறு இல்லாமல் இருக்க முடியுமா? காற்று சுவாசம் இல்லாமல் இருக்க முடியுமா? சூரிய ஒளி இல்லாமல் இருக்க முடியுமா? ஸோ அது என்ன சொன்னார்னா பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு. ஏன் பஞ்சபூதம் அப்படின்னா, மனிதனுடைய குணாதிசயங்கள் மாறி கலியுக காலங்களில் அவனுடைய மிருகத்தனத்துக்கு படிப்பினை கொடுக்கும். இதை சித்தர் சொல்லி அதில் வந்து எழுதியிருக்கும்போது என்ன சொன்னால், முக்கடலும் பொங்கும், முக்கடல் பொங்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்கும். அது குறிப்பாக ராவண பூமின்னு அவ இலங்கைன்னெல்லாம் சொல்ல பாருங்க. அது சொல்லும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்கும். அது பர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல, மூழ்குன்னா மொத்தமாக மூழ்கி கடலுக்குள்ளே போகணும்னு சொல்ல. மூழ்கும்னா என்ன? நீங்கள் கண்ட்ரி பூராமே பத்து அடி உயரத்துக்கு தண்ணி நின்னா என்ன ஆகும்? அப்போ முக்கடலும் பொங்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்து மகாசமுத்திரம், அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இப்போ மூணு கடலும் சேரும் பொழுது இதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்குது.
வங்காள விரிகுடா.
இந்த சைடு போனீங்கன்னா ஏசியா கண்டம் மேலே, இந்த பக்கம் போனீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா, அப்படி எல்லாமே வருது இல்லையா? எல்லாம் பொங்கும் பொழுது ஒரு பாதிப்பு உண்டு. நீங்கள் இஸ்ரேலு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு போட்டு நெருப்பு வந்து ஃபயர் ஆகிட்டே இருக்கா. திடீர்னு எங்கே பார்த்தாலும் அங்கே பில்டிங்கில் எரிஞ்சு போச்சு, இங்கே எரிஞ்சு போச்சு, அங்கே போச்சு, நெருப்பு செய்தி இல்லாமல் ஒரு நாளாவது இருக்கா? அதே மாதிரி நீர் துபாயிலேயே வந்து பூரா மிதந்து தான். பாலைவனத்திலேயே வந்து தண்ணி முதக்குதுன்னா அது நாங்கள் இப்போ தாங்க பார்க்குறோங்கிறாங்க அந்த ஊர்க்காரங்களை. ஸோ இது அப்போ அவர் சொல்கிற மாதிரி தான் நடக்குது. தண்ணியே வராத இடத்துல தண்ணி மிதக்குதுல்ல. ஸோ இந்த மாதிரி வந்து சித்தர்கள் அதை சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, இர இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் தாண்டின உடனே நிறைய விஐபிக்களுடைய இழப்புகள் அதுவும் சொல்லியிருக்காரு.
ஓ, அதாவது இருபத்தி நான்கு முடிந்ததுக்கு பிறகு.
தாண்டி தாண்டி இருபத்தி அஞ்சில் விஐபி இழப்புகள்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வி விவிஐபிங்கிறது எதில் இருப்பாங்க?
ம்.
சினிமாவில் இருப்பாங்க, அரசியல் இருப்பாங்க, தொழிலதிபராக இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம், விளையாட்டுத்துறை, அந்த துறை, எந்த துறையாக இருந்தாலும் அதில் விவிஐபிஸ். அது வயதானவர்களா இளைஞரா அதெல்லாம் சொல்லலை, அவனுடைய இழப்பை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் சொல்லும்பொழுது என்ன, இயற்கையை மீறி மனிதர்கள் செயல்படும் பொழுது இயற்கை பனிஷ்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா டிசம்பர் காலத்தில் மழை பெய்யறது நானே இப்போ தான் ஒரு அஞ்சாறு வருஷமாக பார்க்குறேன் கிட்டத்தட்ட. அது மாதிரி டிசம்பர்னால் குளிரில் தான் இருப்போம், பட் கிடையாது, எல்லாம் மாறிடுச்சு. இயற்கையை மீறி செயல்படும் பொழுது அது தன்னுடைய தாக்கத்தை காட்டும். அப்போ இந்த அழிவு, அந்த இந்த மாதிரி எஃபெக்ட் எல்லாம் வரும். பட் இந்த விஞ்ஞானத்து விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி நம்ம இயற்கைக்கு பேரழிவு. எல்லாம் நம்ம ப்ளஸ்ஸுன்னு நினச்சிட்டு இருக்கோம், மைனஸ். ஒரு விஞ்ஞானம் வந்து நான் ஒரு செல்ஃபோன் கண்டுபிடிச்சேன், செல்ஃபோன் கண்டுபிடிச்சோன்னா இந்த குருவிங்கிற ஒரு பறவை காணாமல் போயிடுச்சா, முடிஞ்சுதா? நம்ம வளர்ச்சின்னோம். ஆனால் எவ்வளோ உயிரினங்கள் பாதிக்குது அதில். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு செல்ஃபோனை வந்து பாக்கெட்டுக்கிட்ட ஹார்ட்டுக்கிட்ட வச்சாவே ஹார்ட் வீக் ஆகும் தெரியுமா உங்களுக்கு? அப்போ இது வளர்ச்சி. அது ஸோ இது இது எந்த அளவுக்கு வைக்கணும் நம்ம வைக்க தெரியல, இங்கே வைக்கிறோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம பெருசாக நினைக்கிறோம் அதில் இருக்கிற மைனஸ் எல்லாம் விட்டுறோம். இதுதான் அதான் நம்ம பண்ணுற தப்பு தான். வர்ற ஆண்டில் எல்லோருமே சிறப்பாக இருக்கணும். எல்லாருமே இயற்கையை நம்புங்க, வழிபடுங்க. இயற்கை தான் கடவுள், கடவுள் தான் இயற்கை.
ஒரு வருடத்துக்கு பிறகு உங்களை ஒரு நேர்காணல் எடுத்ததுல ரொம்பவே நன்றி. பல பேருக்கான பல கேள்விகள், அதற்கான விடைகள் கூட இந்த நேர்காணல்ல இருந்தது. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.